ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மாஸ்மே அஸ்து சதா சிவோம். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று இருபத்தி எட்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திரையோதசி இரவு ஏழு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இன்று முழுவதுமே ஹஸ்த நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதி ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்தாலும் அவருடன் பாக்ய விரயாதிபதி குருவும் சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு மிக அனுகூலமான நாளாக இது இருக்கப் போகிறது. சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் வழியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும். வெளியூர் வெளிநாடு செல்ல பயணம் திட்டம் போட்டிருந்தவர்களுக்கு பயணம் வெற்றிகரமாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் இருக்கும் சந்திரன் குரு சேர்க்கையால் உங்களுக்கு மிக லாபகரமான நாளாக இது இருக்கப் போகிறது. தொழிலில் முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை அகலும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றி உங்கள் நன்மதிப்பை பெருக்கிக் கொள்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சஞ்சலங்கள் அகலும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். தொழிலில் பங்குதாரருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். கன்னிராசி அன்பர்களே, இன்று கோச்சார ரீதியாக உங்களுடைய ராசியில் சந்திரனும் குருவும் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும் செவ்வாயும் திரிகோணப்படி சம்பந்தம் பெறுவதால் மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகுவதோடு மட்டுமல்லாமல் அமைதியாக நீங்கள் போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று சுப விரயங்கள் ஏற்படும். நீண்ட காலமாக முதலீடுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். கொடுத்த வாக்கினை காப்பாற்றி நன்மதிப்பு பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மிளிரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு சுமூகமான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, நீண்ட காலமாக உறுத்தி கொண்டிருந்த மனதில் உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்திற்கு இன்று விடை காண்பீர்கள். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, ராசியில் செவ்வாய் உச்சமாக இருப்பதன் மூலம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வந்த தேக்க நிலை அடியோடு மாறும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். சப்தமாதிபதி சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். கும்பராசி அன்பர்களே, இன்று அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் சந்திர பகவானால் வாகனங்களில் செல்லும்போது மிக மிக கவனமாக செல்வது நல்லது. தீ, ஆயுதம் ஆகியவற்றை கையாளும் போது கவனம் தேவை. குடும்பத்தில் சிற்சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சனி. மீனராசி அன்பர்களே, இன்று பஞ்சமாதிபதி சந்திரன் சப்தமஸ்தானத்தில் ராசிநாதன் குருவுடன் இருப்பதாலும் ஏனைய கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் மிக மிக அற்புதமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீங்கள் செய்த காரியங்கள் அனைத்திலும் இன்று நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்றைய ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து ரெண்டு முக்கியமான நாள். அதாவது ஒன்று இன்னைக்கு பிரதோஷ நாள், இன்னொன்று இன்றைக்கி மாச சிவராத்திரி. இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறதும் மாச சிவராத்திரி காலம் அப்படிங்கிறதும் சிவனுக்கு மிக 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 உகந்த நாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள், அதுதான் நிறைய நிறைய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதுதான். அதாவது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து சரியான நேரத்தில் வெற்றி பெறாமல் போகிறது. நாம் முயற்சித்த கடுமையான முயற்சி படுவோம், செய்வோம், கடுமையான உழைப்பு உழைப்போம், ஆனால் அதற்கேற்ற மாதிரியான ஒரு நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு ஒரு எளிதான பரிகாரம் அப்படிங்கிறது இந்த பிரதோஷ வழிபாடும் மாச சிவராத்திரி வழிபாடும். மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு என்ன விதமான ஒரு பலன் இருக்கிறதோ அதே பலன்தான் சித்திரை மாதம் வரக்கூடிய சிவராத்திரினாலும் சரி, ஐப்பசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரினாலும் சரி, இந்த ரெண்டு சிவராத்திரி நாட்களும் மிக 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 ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஹஸ்த நட்சத்திரம், அது சந்திரனோட நட்சத்திரம். பொதுவாக சந்திரன்கிறதும் பெண் கிரகம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் வந்து இந்த வெள்ளிக்கிழமைக்குரிய அதிபதி சுக்கிரன், அதுவும் வந்து பெண் கிரகம். இரண்டு பெண் கிரகங்களும் சேரக்கூடிய ஒரு நாள் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடும் மாச சிவராத்திரி வழிபாட்டையும் நாம் வந்து மேற்கொண்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருந்து வரும் அல்லது நாம் வாழ்க்கையில் எடுத்து வரும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எனவே இன்றைய நாளில் வந்து நீங்கள் வந்து தயவு செய்து சொந்தங்கள் அனைவரும் மாலை நாலரை டு ஆறு நடைபெறக்கூடிய பிரதோஷ வழிபாட்டிலும், ஆறு மணிக்கும் இரவு ஒன்பது மணிக்கும் நடைபெறக்கூடிய சிவராத்திரி வழிபாட்டிலும் பங்கு கொள்ளுங்கள். நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் அந்த பரமன் வெற்றி பெற வைப்பான். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.